வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, இண்டிபெண்டன்ஸ் டேக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு மார்க்கெட்டு ஓப்பன் அப் ஆகுது. ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட் எல்லாமே up you know say like from Nifty fifty to Nifty mid cap, Nifty small cap. Nifty mid cap ஒரு ஒன்னே கால் percent up, Nifty small cap ஒரு one point two percent up, Nifty fifty ஒரு one point two percent up. As we speak, it's about Nifty fifty வந்து twenty four thousand nine hundred twenty six. So இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் இருபத்தையாயிரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஸோ இந்த அப் ட்ரெண்டுக்கு ரெண்டு முக்கிய காரணங்கள். ஒன்றே ஒன்று தான் மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச் போது ஜிஎஸ்டி ரீஃபார்ம்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் நாலு ஸ்ட்ரக்சரில் G S T, goods and service tax வந்து உங்களுக்கு விதிக்கப்படுகிறது. அஞ்சு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பதினெட்டு பர்சன்ட், இருபத்தெட்டு பர்சன்ட். ஸோ இப்போ இதை வந்து டூ ஸ்லாப் ஆக்க போகிறோம். இன்னும் ஒரு ரீஃபார்ம்ஸில் வந்து probably five percent and eighteen பர்சன்ட்ங்கிற மாதிரி ப்ரொப்போஸ்டு ரீஃபார்ம்ஸு கொண்டு வர இருக்காங்க. ஸோ அப்படிங்கிற நாலு ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது வந்து நாலு ஸ்லாப்புங்கிறது ரெண்டு ஸ்லாப்பாக மாறிடும். ரெண்டு ஸ்லாப்பாக மாறிட கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பர்சன்டில் இருந்தது பூரா கிட்டத்தட்ட ஒரு ninety percent of the items வந்து பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மூவ் ஆயிரும். அதே மாதிரி டுவெல் பர்சன்டில் இருந்த நைன்டி நைன் பர்சன்ட் ஐட்டம்ஸ் வந்து ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படிங்கையில் அல்டிமேட்டாக இன்ஃப்ளேஷன் குறையும். எண்ட் கன்சியூமர் வந்து அவங்களுக்கு வந்து இது அப்படியே டைரக்ட் பெனிஃபிட். ஏன்னா இப்போ அவங்க சொல்கிற ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா air conditioner, washing machine, small cars, refrigerators, you know consumer goods, F M C G items, like personal care items, grooming items. So இது மாதிரி பல ஐட்டங்கள் வந்து you know consumer facing, consumer orient lot of items, you know printers, computers, you know C C T V, இது மாதிரி ப பல ஐட்டங்கள், you know மக்களினுடைய ட்ரீம் ப்ராடக்ட்ஸும் சரி, ஆஸ்பைரிங் ப்ராடக்ட்ஸும் சரி, அல்லது டே டு டே ப்ராடக்ட்ஸும் சரி, டே டு டே யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸும் சரி, எல்லாத்துக்குமே you know வரி குறைக்கப்படுகிறது ஜிஎஸ்டி. அப்படிங்கையில் வந்து it will boost the economy, no doubt about it. நம்மளுடைய பொருளாதாரத்தை உயர்த்த செய்யும். கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு உயர்த்தும் அப்படின்னா, ட்ரம்ப் விதித்த டேக்ஸுனால் வரக்கூடிய லாசஸை வந்து இது வந்து ஆஃப்செட் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்பப்படுது. ஸோ இது இது this is the major reason. Probably Diwali dhamaka அப்படிங்கிற மாதிரி, டபுள் போனன்ஸா அப்படிங்கிற டபுள் போனஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த இது தீபாவளி டயத்தில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஸோ அப்படிங்கையில் வந்து this a wonderful move. ஜென்ரலாக இதுக்கு பல ப்ரெஷர்ஸும் இருக்கலாம். You know to resist ட்ரம்ப்பினுடைய pressure, you know இது ஏற்கனவே கமிட்டி அமைக்கப்பட்டது to reform the structure, overall slab system எல்லாத்தையுமே. ஸோ அந்த க ஸ்டே அலாங் வித் ஸ்டேட்ஸ், எல்லா மாநிலங்களோடையும் சேர்ந்து தான் இது ஆலோசிக்கப்பட்டு இந்த முடிவுக்கு வரப்படுகிறது. ஸோ அப்படிங்கையில் வந்து it's really a boost for consumers. The lesser the tax, the lesser burden on consumers. So அந்த வகையில் வந்து this a wonderful move. So அதனால தான் அதைத்தான் மார்க்கெட் சியர் பண்ணுது. இதை வச்சு உங்களுக்கு you know main item main companies Maruti போன்ற நிறுவனங்கள் இன்றைக்கி நீங்கள் அப் ட்ரெண்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா majority of the companies like Maruti, Nestle, Hero MotoCorp, Bajaj Finance, M and M, you know Trent, இது மாதிரி ஹிந்துஸ்தான் யூனிலிவர், பல நிறுவனங்கள் இன்றைக்கி பல நிறுவனங்களுடைய ஸ்டாக்ஸினுடைய விலை வந்து இன்றைக்கி உயர்ந்துள்ளது. ஸோ அதை வச்சு இன்டர்ன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் you know overall mutual ஃபண்ட்ஸினுடைய என்ஏவிஸும் ஏறும். ஸோ ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுடைய என்ஏவியும் இன்றைக்கி மார்க்கெட் அப் அப் மூவ்னால ஏறும். இது வந்து major reason. Then another reason அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செ செகண்ட் ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்என்பி குளோபல் வந்து இந்தியா இந்திய அரசாங்கத்தினுடைய இந்தியா சாவரின் ரேட்டிங்கை, கிரெடிட் ரேட்டிங்கை வந்து ட்ரிபிள் பி மைனஸ்லேருந்து ட்ரிபிள் பிக்கு அப் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. So that is also a positive move. So நம்மளுடைய பாரோயிங், எக்ஸ்டர்னல் பாரோயிங் எதுவும் இருந்துச்சுன்னா it will come down. என்ன நம்ம நம்ம நம்மளுடைய அரசாங்கம், மத்திய அரசாங்கம் சரியான திசையில் தான் சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து இது எடுத்து காமிக்குது. So that is also another booster for the markets. தேர்டாக வந்து பார்த்திங்கன்னா, இவர் ட்ரம்ப் வந்து நாங்கள் ர ரஷ்யாவோட பேச்சுவார்த்தை நடத்தின பிறகு ரஷ்யா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய், கச்சா எண்ணெய் வாங்கக்கூடிய நாடுகள் மீது நாங்கள் செகண்டரி டரிஃப் விதிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் இன்றைக்கி சொல்கிறத நாளைக்கு நம்ப முடியாது, நாளைக்கு என்ன சொல்லுவார்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அதனால் அப்படி அதுவும் that is also that is an additional booster அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். பட் இந்த ஜிஎஸ்டி ரீஃபார்மை வச்சு தான், as we always say, India is on a long term up trend. So நம்ம வந்து டைமிங் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை மார்க்கெட்டில். Be a long term investor, continue with your investments. Lot of benefits ஒவ்வொரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கும் நிறையவே பெனிஃபிட் நீண்ட காலத்தில் அடைய வாய்ப்பு இருக்கிறது ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் முதலீடு செய்யல. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.